ஒரு விவேக்கனுடைய காமெடி பார்த்தேன் ஒரு பெரியவர் உட்கார்ந்துருப்பார் அண்ணன் விவேக் அவர் ஒரு போர்டில் எழுதுவார் ஆ அண்ணன் தெரியுதா தெரியல ஆ பெருச எழுதுவார் பெருசு தெரியுதா தெரியல பெருசு ஆ பக்கத்திலே கொண்டு வந்து வைக்கிறேன் தெரியுதா தெரியல நான் தெரியுறனா தெரியற போர்டு தெரியுதா தெரியுது என்ன பெருசு ஆ மட்டும் தெரியலைங்கிற தம்பினா மலைக்கு கூட பள்ளிக்கூடம் பக்கம் ஒதுங்கல தம்பி அதனால திமுக மொழி போய் மூணாவது மொழி அழிச்சிட்டு வா ஒரு திமுக எம்எல்ஏ பெயிண்ட் தூக்கிட்டு போறார் மூணாவது மொழி ஒன்னு மூணாவது மொழி அழின்னு ஆங்கிலத்தை அழிச்சு வர்றார் இதுதான் இந்த மாதிரி முறையில் வந்த திமுக தொண்டை எப்படி இருப்பான் பாரு மூன்றாவது மொழின்னு இங்கிலீஷ் அழிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் பெருசு அது ரெண்டாவது மொழி மாதிரி தெரியுது ஹிந்தி மேல இருக்குது அது அழிந்து இவர்கள்லாம் இன்னைக்கு நமக்கு புத்தி சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் தமிழகத்தில் எப்படிப்பட்ட கல்விக் கொள்கை இருக்கணும் நாம என்ன படிக்கணும் அது மட்டும் இல்லைங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டை தாண்டிட்டா ரெண்டு பேர்த்த கைத்தாங்களா கூட்டிட்டு போவார் டெல்லி போகும்போது ஏன்னா அவர் பேசுறதே அங்க இருக்கு புரியாது அவங்க பேசுறது இவங்களுக்கு புரியாது பார்லிமெண்ட்ல போய் முப்பத்தி ஒன்பது பேசுறவங்க யாருக்கும் புரியாது மிச்சம் இருக்கிறவங்க பேசுறது முப்பத்தி ஒன்பதுக்கு புரியாது இன்னைக்கு தமிழ்நாடு வளராம இருப்பதற்கான அடிப்படை காரணம் இங்க இருக்கக்கூடிய யாரு பேசுறது யாருக்குமே புரியாது ஆங்கிலமும் பேச தெரியாது தமிழும் தற்கொல் நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா பத்தாம் கிளாஸ் தமிழ்ல எத்தனை பேர் ஃபெயில் ஆகிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஐம்பத்தேழாயிரம் பேர் பன்னிரெண்டாம் கிளாஸ் பரீட்சை போன வருஷம் எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் எழுதவே இல்லை இன்னைக்கு நம்முடைய குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு கல்வி திட்டத்தை கொடுத்துட்டு தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் தமிழ்நாடு வளர்ச்சி அடையும் என்று பகல் கனவு கண்டு இருக்கிறாங்க அன்பு சொந்தங்களை பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்